சொன்னவா நீங்க அந்த அண்டை எடுத்தாண்டே நீங்க எனக்கு அவர் பாட்டு கொண்டு பாட விடணும்னு சொல்லி
இந்த
தூருறாண்டா ஜலாம்பராண்டா.
மறுபடியுமா ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல?
ஓ, நல்ல கலர், மஞ்சள் கலர்.
நல்ல அளவான ஒரு
நான் திறந்து பாப்போம் என்ன பேக்ல
இருக்கிறோம். ஆற விட்ட அப்புறம் நாங்கள்
வெட்ட போறோம்.
தேங்காய் பால் செய்ய இது ரெண்டாம் மூன்றாம் பால் எடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரசாயினி.
நான் ஜோவேல்.
நான் தாரணி.
ஓகே, நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னா எங்களோட வீட்டை நிற்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அக்கா?
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னா கேசரி செய்ய போறோம்.
சரி சரி, அதுவும் வந்து மிக ஒரு சுலபமான முறையில் எனக்கா செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி சொன்னவாக்கா.
ம். ஆமா ஆமா. ஓ, வீட்டுல இருக்கிற பொருளை வச்சுக்கொண்டே செய்யற மாதிரி.
என்ன
கேசரி செய்யறது சுகமா?
ம்.
ஆ,
ஓ, செய்யலாம்.
பாருங்க, கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் உண்டு
ஆனா வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு தான் செய்ய போறோம்.
ம்.
ஆனா வீட்டில் இருக்கிற பொருளை பார்த்தாலே நிறைய பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன்.
நிறைய.
அப்படியோ, அது வளமையா இருக்கிறது தானே.
ஆனா அவ்வளோ கட்டாயம் தேவை தானே.
ம்.
ம்.
ஆனா உண்மையில கடையிலே நாங்கள் சாப்பிட்ருக்கோம், டேஸ்ட் தான். கேசரின்றாலே நல்லா இருக்கும்.
நீங்க வந்து இனிப்பு சாப்பாடெல்லாம் கேட்ட நீங்க அடுத்ததா வரைக்கும் இனிப்பு சாப்பாடை தான்
இனிப்போ
ம்.
வேணும், ஒரு இதா பொரியல் வேணாம்னு சொன்னபடியா அப்ப இன்றைக்கு இனிப்பா இறங்கியாச்சு.
நாங்க இனிப்புல செய்யட்டோம். ம்.
இனிப்பா. மற்றது என்ன சொன்னா கேசரி அந்த கலர் கலரா இல்லை செய்யறது, மஞ்சள்ல இருக்கு,
ஒவ்வொரு கலரை பொறுத்து நாங்க
ஒவ்வொரு ஒரு
அது கலரிங் அதில் போடுறது என்ன?
கலரிங்கும் போடலாம், வீட்டுல இருக்கிற மஞ்சளையும் போடலாம். அது உங்களை பொறுத்து, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்க போடலாம்.
அப்ப நீங்க அன்றைக்கு என்ன கலர்ல?
நாங்க
நான் மஞ்சள்லாம் செய்ய போறேன். ஏன்னா கலரிங்.
மஞ்சள்லாம் அக்கா பிடிக்குமா?
ம்.
மஞ்சள் செய்ய போறா, மஞ்சள் கலர்ல.
ரோசாயினி மஞ்சள் கலர்லாம் எனக்கு வேணுமெண்டு காலமைய சொல்லிட்டா. அக்கா வேற கலர் வேண்டாம், வேணா மஞ்சள் எல்லாம் வேணுமெண்டு.
ம்.
ஓ சரியான மஞ்சள் கலரிங் தானே வித்தியாசமா, நான் டேஸ்ட் எல்லாம் உண்டு தானே.
ஓ, டேஸ்ட் எல்லாம் உண்டு.
கலர்ல என்ன இருக்கா?
அப்ப நாங்க இப்ப செய்ய போற விதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை முறைப்படி சுலபமா எப்படி கேசரி செய்யறன்ற நாங்க உங்களுக்கு காட்ட போறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு வீடியோல காட்டுறோம். நீங்களும் செய்து பார்க்கலாம். ஓகே வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நாங்கள் வீடியோக்குள்ள போவோம்.
ம். என்ன?
மற்றது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா எங்களுக்கு மறுபடியுமா ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைச்சிருக்கு. உண்மையாக அதை நினைக்க ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு.
உண்மையா தானே?
பார்க்குற உறவுகள் எங்களுக்கு அந்த ஹெல்ப் ஒன்றை செய்திருக்கணும். எங்களுக்கு நினைக்க உண்மையில ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் இல்லையா?
ஓ, பின்ன உண்மையை எதிர்பார்க்கலண்ணா.
எதிர்பார்க்கவே இல்லைன்னா நாங்கள் இப்படி கிடைக்க மாட்டோம் உண்மையாத்த.
அது இவ்வளவு கூடிய சீக்கிரம் என்ன?
ம்.
உண்மையில கிட்டத்தட்ட ஒரு
கிட்ட போட்டுட்டோம்.
ம்.
15 வீடியோ கிட்ட போட்டுட்டோம். ஒரு மாதமும் இல்லை, வருஷமும் ஆகையில.
ஆ
அட்லீஸ்ட் ஒரு 2 கிழமை 2 வீக் என்ன
ம்.
ஆ 15 நாள்.
அதுக்குள்ள பார்த்து உண்மையில எங்களை எதிர்பார்த்த மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நாங்கள் எதிர்பார்க்கல அப்படி ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அது எந்த கிஃப்ட்னு சொல்லி நான் உங்களுக்கு பிறகு காட்டுறேன். மற்ற அந்த கிஃப்ட் எங்கேருந்து வந்தது, அதுக்கு எவ்வளவு முடிஞ்சது, அதை யார் அனுப்பினோம்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டுறோம்.
யார் வந்து
ஓகே வாங்க இப்போ சமையலுக்கு போவோம். அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு பிறகு நான் உங்களுக்கு அந்த கிஃப்டை காட்டுறேன்.
சரி, நாங்கள் இப்போ என்னன்னு சொன்னா கேசரிக்கு செய்ய வேண்டிய பொருட்கள் இருக்கா பாப்போம் என்ன வேணுமெண்டு.
பாருங்க.
இதை பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், தேங்காய் பால். சரி, இது ரெண்டாம் மூன்றாம் பால் எடுத்து வச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கஜு ஒரு கொஞ்சம் கஜு, பிளம்ஸு, மற்றது ஏலக்காய். சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா ரவை.
ரவை வேணுமா கட்டை?
ஓ, ரவையிலான செய்கிறது.
ரவை சுண்டி கேசரியே வராது.
ஓ மேனா,
இங்கே பார்த்தீங்கன்னா கச்சான் முத்து.
இது என்ன மாதிரி வறுத்ததோ இல்லாட்டி பச்சை?
இல்லை இல்லை, பச்சை இனித்தான் வறுத்து செய்யணும்.
சரி சரிங்க.
இது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இது கலருக்காக மஞ்சள், இது சீனி, தேவைக்கேற்ற மாதிரி சீனி போடுறது.
ம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பால், தேங்காய் பாலில் முதல் பால்.
அப்போ ரவை என்ன மாதிரி எத்தனை கிலோ அது?
ரவை 1/4 கிலோ.
கால் கிலோக்குரிய பொருட்கள்லாம் இவ்வளோ.
1/4 கிலோக்குரியதான் இது. நாங்கள் இனி எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம்.
சரி, அப்ப நீங்க முதலாவது என்ன போட போறீங்க?
முதலாவது நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ரவையை வறுப்போம்.
அதை வறுக்கணும்.
ஓ, வறுக்கணும். சட்டி ஹீட் வந்த பிறகு ரவையை வறுத்து எடுப்போம். என்ன
ம்.
ரவையை அப்படின்னு இது கன நேரம் வறுக்கணும் மட்டும் இல்லை, ஒரு அளவான இதில் வறுத்தா சரியா. இந்த பாருங்க, ரவையை போடுறேன்னா அடுப்பை கொஞ்சம் குறைச்சி சரி ரவையை போட்டுட்டு நீங்கள் ரவையை வறுத்து எடுக்க போகிறோம்.
இது ஃபுல்லாக நீ வறுக்கணும் தானே?
ஓ ஓ நாங்கள் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறோம் என்னண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே நல்லா ரவை வறுபட்டுட்டுது பாருங்க.
ம். கலர்ல தெரியுது என்ன?
நல்லா வறுபட்டுட்டுது.
வாசம் வருது என்ன?
வாசம் வருது. அப்போ நாங்கள் இதுக்கு என்ன சொன்னோம், இந்த ரவையை வறுத்துட்டு தானே அரிக்கணும். என்ன சரி.
இங்க பாருங்க, நாங்க இதை அரிக்க போறோம்.
ம் ம்
கருதட்டில் போட்டு என்ன, நான் தான் அரிக்க போறேன்.
ஓ, நீங்கள் டெய்லி சும்மா இல்லை இருக்கிறீங்க.
அதுதான்.
சரி, நீங்கள் அரிச்சு வச்சிருங்க. இங்கே நான் என்ன செய்வேன்னா கச்சான் வறுக்க போறேன்னா, இந்த கச்சான் முத்திருக்கல்லோ, இதை வறுக்க போறேன்னா
எண்ணெய் ஒன்றும் ஊற்ற தேவையில்லையே.
சி
வறுக்கிறதுக்கு என்ன ஊத்துற இல்லையோ வேல்.
இந்த கச்சான் மொத்தம் நல்லா வறுத்து வரும் வரும் ஏன்னா வறுபடணும். ஹுசைன் சிரிச்சாலே ஒரு வில்லங்கம் மட்டும் இருக்குன்னு தான் நினைக்கணும்.
ஒரு இல்லடா இல்லை.
பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே ரவையெல்லாம் வறுத்து எடுத்து வச்சு கிடக்கு. அங்கால கச்சான் முத்தையும் பாருங்க வறுத்து போதெல்லாம் நீக்கி இங்கே பாருங்க இப்படி எடுத்து வச்சிருக்கு. நாங்கள் இனி எப்படி செய்கிறன்றது பார்ப்போம் என்ன. எல்லாம் நாங்கள் சட்டியை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த ரெண்டாம் தேங்காய் பால் இருக்குல்ல, ரெண்டாவது மூன்றாவது பால், இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதுக்கு ஊற்றி கொதிக்க விட போகிறோம். சரியா? இது நல்லா கொதிக்க வேணும். பால் நல்லா கொதிச்சு கொண்டு வரணும். கொதிச்சு கொண்டு வரைக்கும் காட்டுறேன் என்ன செய்யறேன். பால் நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கு பாருங்க. இந்த கொதிச்சு கொண்டு இருக்கிற கட்டத்தில் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அந்த கச்சானை இதுக்க போட்டு அவிய விடுவோம்.
கச்சான் கொஞ்சம் கிடக்கு. 100 கிராம் வாங்க.
நீங்க வேக்க போட்டு என்ன சொல்றீங்களா? என்ன பிளம்ஸு கஜு ஏலக்காய் இதெல்லாம் போடுறேன்னா
அக்கா மலை மலை இழுத்து கொண்டு போயிட்டு கச்சாங்க வர போதுன்னு என்ன 100 கிராம் 100 கிராம் கச்சான் 50 கிராம் கிடக்கு.
நல்லா சொல்லுவீங்க. இங்க பாருங்க,
ஆனா கொஞ்சம் இல்லை, அது என்னடா மிச்ச கச்சான் இந்த
இது வெறும் கோதுமை தான் கிடக்கு பாத்தீங்களா?
நான் பிள்ளை அளவா தான் பிள்ளை அதுக்கு போட்டேன். நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன சாப்பிட்றீங்களே என்ன? இந்த கொதிச்சு கொண்டு வரைக்க நாங்க கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்ப்போம்.
மஞ்சள் கலர் வேணுமே நாங்களுக்கு. ம் கலர் காணும் போல எனக்கு.
பாருங்க.
சொதி மாதிரி
ஏன் கூடுனா கேட்குமா இல்லையே?
இல்ல இல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை, கலரா வரும்.
இனிப்பு தானே.
கலருக்கு தானே போடுறது இது.
இதுக்கு அப்படியே கொதிச்சு கொண்டு இருக்க நாங்க தேவையான அளவு சீனியும் போட்டுக்கொள்ளுவோம். இனிப்பும் கூட சாப்பிடாதுன்னு ஒரு சீனி
இதுக்கு எத்தனை கரண்டி போடுறீங்க சீனி?
ரெண்டு கரண்டி அது தேவைக்கேற்ற மாதிரி தான் பார்த்து போடணும் இது.
ஆ,
அதெல்லாம் மழை வண்டியில நாங்க பார்க்கறது இந்த அளவு.
ஓ
இனிப்பு இவ்வளோ காணுமான்ட்டு தெரியும்.
ஓ பார்த்துக்கோ.
லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் தானே என்ன? அக்கா கச்சான டேஸ்ட் பண்ணி பார்த்தவா இல்ல? 100 கிராம் கூடிட்டு 50 கிராம் போடுவோம்.
நல்லா சொல்லுங்களேன் என்ன? சரி, இதை கொதிச்சிட்டு அடுத்த கட்டத்தை பார்ப்போம்மா. இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, தேங்காய் பால் நல்லா கொதிச்சு இந்த போட்ட புலாம்ஸ் கச்சான் கஜு எல்லாம் நல்லா அவிஞ்சிங்க பாருங்க. சரி, ஒரு வாசம் வர இல்லை ஏலக்காய் அதெல்லாம் அவிஞ்சு வர.
ஓ வருதுதான்.
ம் இப்படியே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வறுத்து வச்சிருக்கிற ரவை இருக்குதானே, இதை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படியே போட்டு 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 இப்படியே கிண்ட வேணும்.
ம் போட போறோம்.
அடி பிடிக்காமலுக்கு இப்படியே கிண்டி கொண்டு வரோம். அடுப்பையும் குறைச்சி.
என்ன இப்படி கிண்ட கிண்ட கட்டியா வரும் என்ன?
ம்
ஆ,
எப்படி ஜோயில் கண்டுபிடிச்சிட்டு பாத்தியா?
ம்
இப்பயே கொஞ்சம் கட்டியா வந்துட்டு சரிக்கு.
முகத்துல தறிக்குது விளையாட. ஏற்கனவே சூடு வாங்கிட்டு இருக்கிற அக்கா
ஏன் ஏ
அது சும்மா சொல்லுவா, நீங்களே என்ன ஏன் கேட்குறீங்க?
மூக்குல சூடு விடுது காக்கா காக்க முட்டை கறி வைக்க.
ம்
அப்படியே காட்டுங்க, அப்படியே கிண்டுறது அப்படியே நெருங்கி கொண்டு வருதானே.
இங்க பாருங்க.
நல்லா கட்டி போட்டுட்டேன்.
ம் இப்படியே விரைக்க இந்த கட்டம் விரைக்க நாங்க என்ன செய்யணும்டா?
படுவாமா சுத்துது கிடந்து.
இல்ல இல்ல
விட்டாங்கள் அடியில கரையிறோம்,
அது
என்னென்ன
நெருப்பாத்தான் நிக்கிற.
கரண்டுக்கு அடிவாடா கிடக்கு.
இப்படி இருக்கேக்க டப்ப என்ன சொன்னா முதல் பால் எடுத்து வச்சிருக்கோம் இல்ல, இதே முறுக்க மேலால ஊத்தி கிண்ட போறோமா?
இனிப்பெல்லாம் காணுமா?
ஓ
ஓ அதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. காணும் காணும்.
நீங்க இனிப்பு சாப்பிட மாட்டேன்னு அளவா போடுங்கன்னுட்டு என்ன இப்ப போட சொல்றீங்க?
அதானே என்ன. ஆனா கலரும் சரியா இருக்கு என்ன.
இது அப்படியே நீ கட்டியா வரணுமா?
ஓ
ஆனா 1/4 கிலோ அளவு தான் கூடவா இருக்கு என்ன, எல்லாம் போட்டது தானே.
ம் ரவை மற்றது பொழிகிறது தானே, வறுத்த நாங்கள் தானே.
அதுதான்.
ம்
இன்னும் கட்டியா வரணுமா?
ஓமோம் ஒரு கொஞ்சம் பாப்போம் கிண்டி கொண்டு வரைக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கேசரி எல்லாம் கிண்டி நாங்கள் ட்ரேயில் போட்டு வச்சிருக்கிறோம்.
ஏன்
இது ஆறுனா தான் நல்லபடி வயிறையும் வரும். அப்போ அதுக்கு ஆற விட்டுருக்குறோம். ஆற விட்ட அப்புறம் நாங்கள் ஓ, பீஸா வெட்டி சாப்பிட்றது. இப்போ எல்லாம் கண்டி பாருங்க, ட்ரெயில நாங்கள் போட்ட அளவுக்கு இவ்வளவு தான் வந்தது.
நான் கொஞ்சமா போட்டனாங்க நிறைய வந்திருக்கேன்.
நிறைய வந்து பாருங்க, காக்கில ரவான போட்டேன் எனக்கா அந்த அளவுக்கு ஒரு 2 தடவை வந்துருக்கானே.
ம் ம்.
பொலிவு
ஆனா பார்க்க வடிவா இருக்கேன்.
வடிவா இருக்கும்.
அப்ப இது என்ன இருகணுமோ?
ஓ, இது வரைக்கும் தான் வெட்டி சாப்பிடலாம்.
இது ஆறணுமா?
ஓ
எவ்வளோ இருக்கிற 2 மணி தேலம்.
ஏன் 2 மணித்தியால ஒரு காமன் திறங்க அனுமன.
சரி, அவ்வளோ வண்டி இல்லை. மத்தி அதுக்குள்ள. ஓ ஓ, ஆனால் இறங்கினா தான் சாப்பிட டேஸ்டியாக இருக்கும்.
ம்,
இருகணுமே.
இப்போ ரெண்டே
கட்டியா வரும்.
ஓ, சாப்பிடலாம், நீங்கள் உடனே சாப்பிடலாம்.
உடனே சாப்பிட்டா டேஸ்டா இருக்குமா, இல்லாட்டி
அவசரத்தை பத்தி ஆளுக்கு
உடனே சாப்பிட்டா ருசியா இருக்குமா, இல்லாட்டி நாளைக்கு சாப்பிட்டா ருசியா?
ஓ, நாளைக்கும் பற்றி சாப்பிடலாம், காலமைக்கும். நீங்க இப்போ சாப்பிடனாலும் சாப்பிடலாம், மாறட்டுக்கும்.
சாமத்திலையும் சாப்பிடலாம் இடையில எடுத்து உங்களோட விருப்பம்.
ம்.
அப்ப என்ன மாதிரி டீயோட
மறுபடியும் டீயா? டீயோட சாப்பிடுவோம்.
நாங்க ம்
நாளைக்கு டீயும் இனிப்பு, இது இனிப்பு, இனிப்போட சாப்பிட வேறு அந்த மாதிரி இருக்கும்.
அதானே.
ம்
அப்ப தனியா சாப்பிடலாம் போலடா, கேசரி தனியே.
ம்.
ம்,
சரி ஓகே. அப்போ
நாங்கள் அதை நல்லா இறங்கின அப்புறம் வெட்டக்க காட்டுறோம்.
இறுகி ஆறுன அப்புறம் அக்கா வட்டேக்கா வந்து காட்டுவா என்ன மாதிரின்றத பாப்போம்.
ம்.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கேசரி எல்லாம் செய்து அதில் கொஞ்சம் இறுக விட்டுருக்கோம். இறுகுனதுக்கு பிறகு சாப்பிட்டு எப்படி டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவோம். அதுக்கு முன்னுக்கு நாங்கள் ஸ்டார்டில் சொல்லியிருந்தோம் எங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்தேன்னு சொல்லி. உண்மையில் அது வெளிநாட்டில் இருந்து வந்தது தான். ஒரு அம்மா காசு அனுப்பியிருந்தாங்க. எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
நோர்வே.
சத்தமாக சொல்லும், நோர்வே.
நோர்வே.
என்னத்துக்கு அனுப்பியிருந்தாங்க? அது
அது வந்து எல்லாம் உங்களுக்காகத்தான்.
ரொஷானிக்காக அனுப்பியிருக்காங்க காசு.
சரி.
என்ன காரணம்னு சொன்னால் பாட்டு திறமை வேற லெவலில் பாட்டு போகுதான்.
அச்சோ கடவுளே.
அப்போ நீங்கள் ஒரு சின்ன அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு நீங்கள் வாசிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ம்,
உங்களோட திறமையை நீங்கள் வெளிக்காட்டணும். உங்களோட திறமையை வெளிக்கொண்டு வரதுக்கு நான் இந்த சப்போர்ட் ஒன்றை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நோர்வேல இருக்கிற அம்மா எங்களுக்கு காசு அனுப்பியிருந்தாங்க. ஒரு டொல்கி ஒன்று வேண்ட சொல்லி, டொல்கி ஒன்று வேண்ட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் அதை வேண்டிட்டோம். எங்களோட பாடல் திறமையை பார்த்து இப்படி ஒன்று சொல்லியிருந்தோம்னா கொஞ்சம் சந்தோஷமாக தான் கிடக்கு.
உண்மையா தானே. அதோட வந்து என்னண்டா அவ எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஊக்குவிப்பு ஒன்றை தந்திருக்கிறா. உண்மையாவே என்ன உண்மையா பின்ன ஒரு கொஞ்சம் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கவே இல்லை.
அதுவும் புதுசாவே எடுத்தது என்ன கடையில போய் புதுசா எடுத்தது.
புதுசாகவே எடுத்தது. அந்த விலைக்கு உண்மையில நாங்கள் எடுக்கத்தான் இருக்கிறோம். ஆனால் இப்போதைக்கு சரி வராது, பிறகு ஒரு நாளைக்கு எடுப்போம் அப்படின்னு நினைச்சு கொண்டு இருந்தோம்.
சரி, நாங்க அதை பற்றி சிந்தனையா.
நாங்கள் எங்களோட ஒரு குட்டி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு நாங்கள் வாசிச்சு கொண்டு இருந்தோம். நாங்கள் உண்மையில பார்க்க போனால் ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ம்
இப்படி ஒரு உறவு ஒன்றை பார்த்து எங்களுக்கு இப்படி ஒரு ஹெல்ப் ஒன்றை செய்யணும் என்று சொல்லி நினைக்க உண்மையில திரும்ப திரும்ப சந்தோஷம் தான் வருது.
ம்.
அப்படித்தானே?
ஓ பின்ன கட்டாயம் சந்தோஷம்தான் எங்களுக்கு. இதை விட ஒரு என்ன வேணுமா?
ரொசானியோட பாடல் திறமையை பார்த்து
சரி, விவசாய பாடல் இல்லை.
சரி, ஓகே, வாங்க.
அந்த எப்படி இருக்கு காட்டுங்க ஒன்று.
ஓ, அதை உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். அந்த டொல்கியை நீங்களும் பார்க்கலாம். பாட்டுட்டு இன்றைக்கும் ஒரு பாட்டு ஒன்று ஆள் தாரத்துக்கு ரெடியாக நிற்கிறா.
சரி.
சொன்னவா கட்டாயம் இன்றைக்கு ஒரு டொல்கியில் ஒரு பாட்டு ஒன்று அடித்து பாடத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் என்ன சரி அதுக்கு என்ன.
இல்ல அந்த அம்மாவும் சொன்னவா நீங்க அந்த அண்டை எடுத்தாண்டே நீங்க எனக்கு ஒரு பாட்டு கொண்டு பாட விடணும்னு சொல்லி. அப்ப அவாக்காண்டி நாங்க ஒரு பாட்டு ஒன்று பாடுறோம்.
நாங்கள் முக்கியமாக அந்த காசு அனுப்பின அம்மாவுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். பெரிய ஒரு உதவி, பெரிய ஒரு உதவி எங்களுக்கு நீங்கள் தந்ததுக்கு நன்றி.
மிகப்பெரியான ஒரு நன்றியோ.
சரி, ஓகே, வாங்க நாங்கள் அதை பார்ப்போம் ஒருக்கா. சரி, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்களுக்கு அந்த வந்த கிஃப்ட். பேக்கை பாருங்க, பேக்கை பார்க்கவே வடிவாக இருக்குது, நல்லா புதுசாக இருக்கு.
ம் புதுசு பின்ன புதுசு தானே.
என்ன புதுசாக இருக்குன்றேன்னா புதுசு தானே.
நான் திறந்து பாப்போம் என்ன பேக்கில். அதுக்கு வடிவான ஒரு பேக்கு என்ன செட்டப்பா.
ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ,
ம்
பார்க்கவே ஆசையாக கிடக்கு. சின்ன ஒரு மூலத்தில் தட்டி கொண்டு இருந்தேன் நாங்கள் அன்றைக்கு.
ஆமாண்ணே.
ஆனால் மூலத்தை ருசானி தான் வடிவாக இருக்குது, அப்படியே வச்சிருக்கு.
தீயா. ஆனா என்னடா இப்ப இது வந்து புதுசா வந்திருக்கு போல இருக்கு. நான் முதல் வந்து நான் கண்டிருக்கிறேன் என்னடா அப்படி கயிறு எல்லாம் வர்றது என்ன வர்றதில்ல அப்படி.
அதுவும் இருக்கு, அதை விட இது கொஞ்சம் விலை கூட.
ஆ விலை கூட. சரி சரி. அப்படி அந்த அம்மா சொன்னது என்னடா எடுக்கிற வந்து நல்லதாவே எடுங்க, என்ன உங்களுக்கு பாவிக்க வேணும் தானேன்னு சொல்லி. அப்ப நல்லா தான் எடுக்க சொன்னது.
என்ன விலைன்னு சொல்லலை நாங்கள் இதுக்கு.
ஓ இது என்ன விலை? கடையில எவ்வளவு சொன்னாங்க?
கடையில் உண்மையில் இதுட்ட விலை வந்து 25,000.
ஆ
25,000 மட்டும் தான் சொன்னது எங்களுக்கு.
ஆ
ஆனால் அப்படியே குறைச்சி குறைச்சி கடை எங்களுக்கு 23க்கு தந்தது.
23,000மா? ஆ அப்ப 2000 குறைச்சிருக்கணும் என்ன?
23,000. ஆனால் நல்ல சத்தம்.
சரி.
ஓ, இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டி. என்னென்னு சொன்னால் மற்றது வந்து அந்த தென்னங்கொட்டுலாம் வாரது. ஆனால் இது வந்து அப்படியே ஒரு மரத்தில் குடைஞ்சி செய்திருக்கணும்.
ஆ ஆ
ஒரு மரத்தில் செய்திருக்கணும். ஆனால் சத்தம் நல்ல சத்தம். நான் உங்களுக்கு ஒரு வாசிச்சு காட்டைக்குள்ளே தெரியும் பாருங்க ஒருக்காவா.
ம் அப்ப அந்த விலை குறைவுன்னு சொன்னீங்களே மற்றது அது என்ன விலை?
அது மெட்டதும் இருக்கு. அந்த நீர் சொன்னது அந்த கயிறால கட்டுறது, அதுட்ட விலை வந்து 9,000.
ஓ அந்த கயிறு இல்லை வேற ஆ பாத்தீங்களா? அப்ப 9,000 அங்க இது அங்க என்ன இப்ப வித்தியாசம் இருக்குன்னு தானே அப்ப?
அதுட்ட விலை வந்து 9,000. அதுவும் நான் எடுத்து அடித்து பார்த்தேன்.
ஆ
ஆனால் அதை விட இதுட்ட சத்தம் தான் கொஞ்சம் நல்ல கிளியராக இருந்தது.
கிளியரா இருந்தா
கிளியராகவும் நல்ல தெளிவாகவும் வாசிக்க நல்லா நீட்டாகவும் இருக்கும்.
ம்
விலைக்கேற்ற பொருள் தானே.
அதுதானே பொறுமை தானே அது அதுக்கேற்ற மாதிரி தானே வரும்.
சரி, ஓகே, அப்போ பார்ப்போம் ஒருக்கா வாசித்து பார்ப்போமா.
ஓகே, இப்போ இதை வந்து ஜோவல் வந்து இன்றைக்கு வாசிச்சு இன்றைக்கு பாட்டும் பாட போறேன். அப்ப நீங்க வந்து உண்மையாவே எப்படி இருக்குன்றதை நீங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பியும் வந்து நான் நோர்வே அம்மாவுக்கு உண்மையாவே நன்றி சொல்றேன். வந்து உண்மையாக நாங்க வந்து இப்ப வீடியோ திறந்து 15 நாள் வரும், அதுக்குள்ள எங்களுக்கு இப்படி ஒரு கிஃப்டா ஒன்று கிடைச்சேன்னு சொல்லி சொன்னா உண்மையாவே அது எங்களுக்கு சந்தோஷம்தான். உண்மையாவே இது வந்து மறக்க இல்லாத ஒரு சின்ன நாங்க சொல்லலாம். என்ன ஜோவேல்?
உண்மைதான்.
சரி, ஓகே, நாங்க ஜோயலுடைய பாட்டு பாட போது பாடுங்க, பாட்டை பார்ப்போம் அப்படின்ற. ஓகே.
ஜோவேல் ஜோவேல்னு எப்படி மாட்டி விடுறான்னு பார்த்தீங்களோ?
ம், பாட போறோம்.
பாட போகிறோம். சரி, ஓகே, வாங்க பாட்டை பார்ப்போம்.
ஓகே.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில ஒரு நல்ல டொல்கி. ஏற்கனவே உங்களை ஆரம்பத்தில் சொன்னேன் நான் தானே இது எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த சத்தத்தை பாருங்க எப்படி இருக்குன்ற. நல்ல நல்ல தனி ரெண்டு தான் கூடாது.
ஆமா,
அது இதோட இதை அடிக்கக்குள்ள மணிக்கூட கட்டி அடிக்கல நட மணிக்கூட கலாட்டிட்டு தான் வாசிக்கணும்.
அப்ப கலட்டுங்க.
மணிக்கூட அப்படி வச்சுட்டு நல்ல சத்தம் பார்த்தீங்களோ? சத்தத்தை பார்த்தீங்களோ எப்படி இருக்குண்டு?
அடிய பாத்தீங்களா?
எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
உண்மையா நல்லா இருக்கு. நாங்கள் அந்த ஒரு சின்ன ஒரு இதை வச்சுக்கொண்டு அடிச்சதுக்கு இதுக்கு முதல்ல ஒரு வித்தியாசம் என்ன உண்மையாவே.
உண்மைதான். சத்தமெல்லாம் சும்மா கணிக்கிறேன் இருக்கு. ஆனால் மெட்டது பார்த்தேன்னா நான் அதுவும் நல்லம். ஆனால் அதை விட இது கொஞ்சம் திறமானது தான் இதை எடுத்தது. ஆனால் விலைக்கேற்ற பொருள் தானே.
ம்,
ஒரு ஒரு விலைக்கேற்ற மாதிரி. சரி, ஓகே, ஒரு பாட்டொண்டை பாடுவோம். எடுத்த புதுசுலேயே ஒரு பாட்டொண்டை பாடிட்டு கேசரியும் இருக்கு, கேசரியை சாப்பிடணும்.
சரி.
சாப்பிட்டு பார்ப்போம். ம். நிலவே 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 நீதான் யாருக்கு சொந்தமடி? நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி? நீ வானத்துக்கா இல்லை மேகத்துக்கா உன்னை நான் கேட்கிறேன். என் வான்மதியே நீ எது சொன்னாலும் நான் ஏற்கிறேன். சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே. சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே. நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி?
நான் வளர்த்த ஆசையெல்லாம் மடை ஏறுமா, நாலு திசை சந்திப்பு போல் பாதை மாறுமா, காலநிலை மாறுமடி காதல் மாறுமா, மாறுவது உண்மையுள்ள காதல் ஆகுமா, என் எண்ணத்தில் பல வண்ணங்கள் இது உன்னால் வந்தது, நீ இல்லாமல் அது ஒவ்வொன்றும் அடி கண்ணீர் சிந்துதே, என் காதல் ஓடம் கரை சேராமல் கடலில் நிற்குதே.
நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி, நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி, நீ வானத்துக்கா இல்லை மேகத்துக்கா உன்னை நான் கேட்கிறேன். என் வானவிலே நீ எது சொன்னாலும் நான் நிற்கிறேன். சொல்லு சொல்லு நிலவே, என் நெஞ்சில் இல்லை நிலவே. நீரில் உள்ள மீனினந்தான் நிலத்தில் நீந்துமா, நிலத்தில் உள்ள மானினம்தான் நீரில் வாழுமா. பூமனதை கசக்கியது காதல் பாவமே, மாறலையே தீரலையே நெஞ்சின் சோகமே. ஒரு மலை இங்கு கண் தவறாலே அது மணலாய் கரைந்ததே. என் மனம் கொண்ட பெரும் சுமை இங்கு தினம் உயிரை உருக்குதே. இது காட்டிய திசையினில் விடை தேடி கால்கள் நடக்குதே. நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி, நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி, நீ வானத்துக்கா இல்லை மேகத்துக்கா உன்னை நான் இருக்கிறேன். என் வானவிலே நீ எது சொன்னாலும் நான் இருக்கிறேன். சொல்லு சொல்லு நிலவே, உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே. சொல்லு சொல்லு நிலவே, உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த பாட்டு வந்து நோர்வே அம்மாக்காண்டி பாடினது. பட் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, கமெண்டில் ஒரு ஆள் கேட்டிருந்த நீங்க என்னண்டா அக்கா வந்து எனக்கும் ஒரு பாடல் தாங்க, மற்ற அந்த பாட்டு போட்டிருந்த நீங்க என்னண்டா என்ன பாட்டு யோவேல்?
அந்த கொமெண்ட்ல போட்டிருந்தாங்க ஒரு பொய்யாவது சொல் கண் என்று சொல்லி அந்த பாட்டு.
ஒரு பொய்யா. ஓ, அந்த பாட்டு வந்து நீங்க பாட சொல்லி கேட்டிருந்த நீங்க. அப்ப நீங்க கோவிக்க வேணாம், உங்களுக்கு அடுத்த வீடியோல அந்த பாட்டு நாங்க தருவோம். அதை நீங்க பாருங்க, நான் அடுத்த வீடியோல.
அப்ப என்ன மாதிரி சவுண்டெல்லாம் நல்லா இருக்கும். நீங்க பார்த்து நீங்க தானே பார்த்துட்டு கொமெண்ட்டை போடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ, நல்லா இருக்கு. ம்
ஓகே.
சரி, நாங்க வந்து கேசரியை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்,
ஓகே, கேசரி வந்து ரெடி ஆயிட்டு. அக்கா என்ன மாதிரி கேசரி எடுத்து சாப்பிடுங்க.
அடுத்து சாப்பிடுங்க.
நல்ல ஒரு கேசரி ஒன்று செய்திருக்கோம் பாருங்க ஒருக்கா. அப்படியே எப்படி இருக்கு பார்க்க? நல்லா இருக்குல்ல?
ஓ, நல்ல கலர், மஞ்சள் கலர்.
நல்ல அளவான ஒரு சைஸான ஒரு துண்டா வெட்டி வச்சிருக்கணும். அதுக்கு பக்கத்தில் ஒரு டீ ஒன்று இருக்கு.
ம் சரி, அப்ப நாங்க கேசரி எடுத்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். என்ன, இந்தாங்க சாப்பிடுங்க.
பெரிய தொண்டா தான் எடுக்கணும்.
அக்கா இல்ல சின்ன நாடுப்பா பாருங்க.
உண்மையா எனக்கு விருப்பம் இல்லை.
ஏ சரி, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
ம். ஆனா உங்களுக்கு இனிப்பு காணும் நினைக்கிறேன். நான் எங்களோட காணும். ஏன்னா நீங்க இனிப்பு வந்து கூட சாப்பிட்றீங்க ஏன்னாக்கா.
டீயோட சேர்த்து சாப்பிடக்க எனக்கு தெரியாது, கூடவா இருக்கும்.
ம்.
நல்லா இருக்கு. நாங்கள் சொப்டாக இருக்கு.
நல்ல ஒரு சாப்பிட்டு என்ன பல்லு இல்லாத ஆட்களுக்கு இன்னும் சோமா இருக்கும் சாப்பிட.
உண்மையா தான், பல்லு இல்லாத ஆக்கள் சாப்பிடலாம்.
உண்மையா மெல்ல பஞ்சு மாதிரி இருக்கு, வடிவா சாப்பிடலாம் பயம் இல்லாம.
ஆனால் ஏன் நம்ம கடையில் மட்டும் நல்லா இறுக்கமாக இருக்கு? நாள் நாள் போய்
என்ன அது நாள் செண்டா அப்படி வருமா?
இது உடனே செய்தது தானே.
ம்.
அதான் இப்படி சொப்டாக இருக்கு. என்ன
ம்.
சாப்பிட்டா இருக்கு.
நீ கடையில நிறைய நெய் அது இது எல்லாம் விடுவின. நாங்க சும்மா வீட்டுல இதை வச்சு கொண்டு தானே நாங்க செய்தோம்.
இப்ப நாங்க வீட்டுல இருக்கிறத வச்சுக்கொண்டு அதாவது ஒரு சிம்பிளா முடிச்சது என்ன சுலபமான முறையில செய்த நாங்க.
நாங்க சிம்பிளா. ஓ, இது வந்து இப்ப எல்லாருமே கூடுதலா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் இது.
ம். ஈஸியா என்ன?
டீயை குடிங்க.
ம்.
ம்.
டீ மாறுது, டீயை குடிங்க. டீக்கும் கேசரியும் சரி இனிப்பு நல்லா இருக்கு, கணக்காக இருக்கு. ம், எப்படி டீ குடிச்சு பாருங்க.
ம். நல்லா இருக்கு.
ஆ
ஓ, இனிப்பு காணுமாண்ணா. சரி, நாங்க வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம் என்ன.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கேசரி எப்படி இலகுவாக செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக காட்டியிருந்தோம். அதே மாதிரி நீங்களும் செய்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் செய்த மெத்தட்டில் உண்மையில் நீங்களும் செய்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் செய்திருப்பீங்க. இப்படி செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொப்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
நீங்கள் செய்து பார்க்கலாம். ஓகே, நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தொடர்ச்சியா வரும்.
இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.
பாய்.